Chennai Speed News.
Besant Nagar மாதா கோவில் திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சென்னை உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரம் கணக்கில் பொதுமக்கள் குவிந்தனர். சென்னை பெசன்ட் நகரில் உள்ள புகழ்பெற்ற குட்டி வேளாங்கண்ணி என்று அழைக்கப்படும் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு திருவிழா ஜார்ஜ் அந்தோணிசாமி சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் மேதகு அவர்களின் தலைமையில் கொடியேற்றப்பட்டு அதனைத் தொடர்ந்து கூட்டு திருப்பலியும் கோலாகலமாக துவங்கியது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி வருகின்ற செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி வரை பதினோரு நாட்கள் நடைபெறவுள்ளது. திருவிழா நடைபெறும் பதினோரு நாட்களும் சிறப்பு திருப்பலி, தேர்பவனி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறும். தமிழ், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் திருப்பலி நடைபெறுகிறது. செப்டம்பர் எட்டாம் தேதி வேளாங்கண்ணி மாதா முடிசூட்டு நிகழ்ச்சியுடன் விழா நிறைவு பெறும். மாலை ஆறு மணி அளவில் கொடி இறக்கப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சியையொட்டி சென்னை பெசன்ட் நகர் பகுதியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். அதேபோல் சிசிடிவி கேமராக்கள் மற்றும் உயர் கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டனர். குடிநீர் மற்றும் கழிவறை என்று அடிப்படை வசதிகள் பொதுமக்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. குறிப்பாக தமிழக அரசு சார்பில் கூடுதல் பேருந்துகள் அமைக்கப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இறைவனுக்கு ஏற்ற ஒரு நல்ல விழாவாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது, கொண்டாடப்பட இருக்கின்றது. இந்த விழாவிலே பங்கு பெற வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் இந்த உயர்மறை மாவட்டத்தின் ஆயர் என்ற பெயர் பெயரிலே அவர்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த விழா சமய நல்லிணக்கத்தின் விழாவாக இருக்கின்றது. நாம் அனைவரும் அன்னையை நாடி நமக்கு வேண்டிய அனைத்து வரங்களையும் பெற்று தரும் விழாவாக இருக்கின்றது. எனவே இந்த விழாவிலே நீங்கள் அனைவரும் நல்ல விதமாக பங்கு பெற்று பயன்பெற உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு, அன்னையின் அரவணைப்பிலே நீங்கள் அனைத்து நன்மைகளையும் பெற உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கின்றேன். இந்த திருத்தலத்தின் புதிய தலைவராக அதிபர் தந்தையாக இருக்கின்ற அருட்திரு இ அருளப்பா அவர்களை உங்களுடைய பெயரால் வரவேற்று, அவருடைய பணி என்றும் சிறப்பாக அமைந்து அன்னையின் தாழ்ச்சி வழியிலே, அன்பின் வழியிலே, தியாகத்தின் வழியிலே அவருடைய பணியை நிறைவேற்ற அன்புடன் அவரை கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த ஐந்து ஆண்டுகளாக சிறப்புற தன்னுடைய பணியை ஆற்றிய அருட்தந்தை வின்சென்ட் சின்னத்தை அவர்களுக்கும் உங்கள் பெயராலும் என்னுடைய பெயராலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அவர்களுடைய குடும்பங்களையும் அவர்களது கருத்துக்களையும் நீர்தாமே ஆசிர்வதித்தருளும். பல்வேறு எண்ணங்களோடும் ஏக்கங்களோடும் வேண்டுதல்களோடும் விண்ணப்பங்களோடும் வந்திருக்கிற இந்த உமது பிள்ளைகளின் விண்ணப்பங்கள், மன்றாட்டுக்கள் எல்லாம் இந்த அன்னையினுடைய புனித திருவுருவம் தாங்கிய இந்த திருக்கொடியில் இணைந்து நகர்வலம் வருகிற வேளையில் எங்களையும் எங்களது திருமகன் இயேசுவிடம் நீர்தாமே எங்களுக்காக பரிந்து பேசி பெற்று தருவீர் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு இந்த திரு நிகழ்விலே நாங்கள் பங்கேற்க இருக்கிறோம். நாங்கள் உமது அன்பு தாயை பின்பற்றி அவர் கூறுவது போல நாங்கள் எங்களது வாழ்க்கையை உமது இறை திருவுளத்திற்கு ஏற்ப அமைத்துக் கொள்ள எங்களுக்கு அருள் தாரும். அதே வேளையில் இந்த நேரத்தில் அன்னையினுடைய திருவுருவம் தாங்கிய இந்த திருத்தேரினையும் ஆசிர்வதித்தருளும். அன்னை எங்களை தாய்க்குரிய அன்போடும் கரிசனையோடும் அரவணைத்து என்றென்றும் பாதுகாத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் உமது அன்பு திருமகனுமாகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களை வாழ்க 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 மரியே. நேசமில்லாதவர் நீசரே ஆவார். வாழ்க. காத்து வழிநடத்துகிற தாயே வாழ்க. எம்மை அன்பு செய்கிற தாயே வாழ்க. மரியே வாழ்க.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, குறிப்பிடப்பட்டிருக்கிற அருளையும் பெற்றுக்கொள்வோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இனிமையான வேண்டுகோள், தயவு செய்து பாதையில் இருக்கிற வழியை நீங்கள் ஆயத்தப்படுத்தி அன்னையினுடைய திருக்கொடியும் அன்னையினுடைய தேர் பவனியும் எந்த நகர் தூய ஆரோக்கிய அன்னையினுடைய திருத்தலத்தின் ஐம்பத்தி இரண்டாம் குறைகளையெல்லாம் தீர்த்து நிறைவையும் அருளையும் சுகத்தையும் கொடுக்கிற ஆரோக்கிய தாயாக இரு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்னும் சற்று மணித்துளிகளில் நம்முடைய பெசன்ட் நகர் பாசத்திற்குரிய பேராயர் அவருடைய திருக்கரங்களால் ஆரோக்கிய அன்னையினுடைய திருக்கொடி தீர்த்தம் தெளித்து புனிதப்படுத்தப்படுகிறது. திருக்கொடியானது தூபமிட்டு அர்ச்சிக்கப்படுகிறது. அனைவரும் கரங்களை உயர்த்தி நாம் பாடுவோம். வாழ்க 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 மாரியே, வாழ்க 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 மாரியே. இணைந்து ஒரே குரலாய் பாடுவோம். வாழ்க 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 மாரியே,
பெயராலே, ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலி புனித ஆரோக்கிய அன்னையின் ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பெருவிழாவை கொண்டாட தயார் செய்கிற இக்கொடியை நீர் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இக்கொடி உயர ஏற்றப்படுவது போல எங்களின் உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்பவர்கள் அனைவரும் உம் அடியாளும் எம் தாயுமாகிய தூய ஆரோக்கிய அன்னையை நினைவு கூர்ந்து அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
சிக்கிய மாலுமிகளை கரை சேர்த்து வழிகாட்டியது போல நாங்களும் ஆன்மீகத்திலும் பொருளாதாரத்திலும் நாளும் முன்னேற வழிகாட்டும். எமக்காக உம் திருமகனிடம் பரிந்து பேசும் அம்மா.
ஆமாம். இப்பொழுது நம்முடைய உயர்மறை இணைந்து ஒரே குரலாய் பாடுவோம். வாழ்க வாழ்க மாரியே, வாழ்க வாழ்க. கரங்களை உயர்த்தி நாமும் இணைந்து பாடுவோம்.
அன்னையே தாயே ஆரோக்கிய மாதாவே அம்மா, உன் அருட்கரங்கள் உலகை அணைக்க துடிப்பது போல் உன் திருக்கொடிதான் வானில் எழில் திகழ்ந்திடவே பறக்குதம்மா. திசையெல்லாம் மக்களை வருக வருகவென அழைக்குதம்மா.
ஆலய மணிகள் முழங்க, ஆலய மணிகள் முழங்க அன்னையினுடைய திருக்கொடி பக்தியோடு ஏற்றப்படுகிறது.
ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. கோல விழாவின் சிறப்பினை கூறி அசைந்தாடி மக்களை அழைக்குதம்மா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா. தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, தன்னை உலகிற்கு தந்திட்ட தேவனின் தாயே உந்தன் நிழல் தேடி, அன்னையே ஆரோக்கியமாதாவே உன்னை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. அன்னையே ஆரோக்கியமாதாவே உன்னை அண்டியே வந்தவர்கள் பல கோடி. வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. வையத்து மாந்தர்கள் துயரும் தீர்த்திட உற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. ஐயன் இயேசுவை திருவயிற்றில் சுமந்து பெற்றவள் நீ அல்லவா. பெற்றவள் நீ அல்லவா. ஞாலத்தை படைத்த தேவனின் தாயே உன் திருக்கொடி வானில் பறக்குதம்மா.
ஆழியின் கரையோரம் அமர்ந்தவளே,
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
பலத்த கரங்களை உயர்த்தி நாம் ஆரோக்கிய அன்னையை வாழ்த்துவோம். மரியே வாழ்க, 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 மரியே வாழ்க.
தொடர்ந்து ஆலய மணிகள் ஒலிக்க குருக்கள் பவனியில் இணைகிறார்கள். திருச்சிலுவை தாங்கிய பீட சிறுவர். திருப்பலிக்கான முன்னுரை வாசிக்கப்படுகிறது. திருப்பலிக்கான முன்னுரை வாசிக்கப்படும். அதைத் தொடர்ந்து வருகை பாடல், வருகை பவனி ஆரம்பமாகும்.
அன்னை மரியாவின் மௌனமான இறை வேண்டலால் இயேசுவின் அனைத்து இக்கட்டான சூழ்நிலைகளும் நீங்கின. இறைமகன் இயேசுவின் இறைவேண்டல் அவர் வல்ல செயல்கள் செய்ய வைத்தது. இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுத்